ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேக்கரியிலேயே எப்படி லட்டு இருக்குமோ அதே மாதிரி சூப்பரான லட்டு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். பேக்கரி ஸ்டைலில் அப்படியே செஞ்சுருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்க, அப்படியே சூப்பராக வந்துச்சு பேக்கரி ஸ்டைலில் லட்டு. இது கொஞ்சம் பொறுமையாக தான் நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது நம்ம லட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இதுக்கு நான் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். கால் கிலோ கப்பில் தான் நான் வந்து நான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப்பு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன் கடலை மாவு. எனக்கு அரை கிலோ கடலை மாவுக்கு முப்பத்தஞ்சு அளவுக்கு லட்டு வந்துச்சு. இந்த கப்லேயே நீங்கள் எது கடலை மாவு எடுக்கிற கப்லேயே நீங்கள் சர்க்கரையும் இதே கப்லேயே நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ரெண்டரை கப்பு எடுத்துருக்கிறேன். கடலை மாவு ரெண்டு கப்புனா சர்க்கரை ரெண்டரை கப்பு. இப்போ இதில் வந்து சர்க்கரையை வந்து ரெண்டரை கப்பு அளவுக்கு நம்ம போட்டு ஒரு கப்பு தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம முதல்ல பாகு காய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தது நம்ம பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். பாகு வந்து மீடியம் சூடாக இருக்கணும். நம்ம பூந்தி வந்து பொரிச்சு பொரிச்சு போடும் பொழுது ரொம்பவும் சூடாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து கிளறிக்குங்க. இந்த சைடில் நாம் கடலை மாவு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்து கரைச்சிக்கலாம். ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். நாம் அரிகரண்டியில் போடும் பொழுது அது அழகாக முத்து முத்தாக வந்து கீழே விழுகணும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு முத்து முத்தாக விழுகணும். இதுதான் நமக்கு வந்து சரியான பதம். இப்போ பாகு வந்து நமக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது பாருங்கள். பாகு வந்து நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். அதுதான் நமக்கு சரியான பதம். ரொம்பவும் பாகை முத்திரவும் விட்டுறக்கூடாது. பாகு அதே போல் ரொம்பவும் சீக்கிரமும் எடுத்துடக்கூடாது. சீக்கிரம் எடுத்துட்டால் லட்டு வந்து நமக்கு பிடிக்க வராது. முத்திருச்சுன்னா ரொம்ப ஹார்டாயிரும் லட்டு. இதுதான் வித்தியாசம். பாருங்கள், ஒரு கம்பி பதத்துக்கு அப்படியே இழுத்தா நூல் மாதிரி வரணும். இப்போ பாகு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பூந்தி வந்து போட ஆரம்பிச்சிடலாம். பூந்திக்கு வந்து நம்ம எண்ணெய் வந்து நல்லா வந்து காயணும். கொஞ்சம் எண்ணெய் வந்து நீங்கள் நிறையா ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நம்ம அரிகரண்டியில் போட்டு ஒரு கரண்டி வச்சு இப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். தேய்க்க தேய்க்க சூப்பராக முத்து முத்தாக எல்லாம் கீழே விழுகும் பாருங்கள். நம்ம எண்ணெயில் வந்து நல்லா ஃபுல்லாக கொள்கிற அளவுக்கு நம்ம போட்டு இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து இது நல்லா வந்து பாருங்கள், நொர நொறையாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அமுங்கி வரும். அப்போ வந்து நம்ம நல்லா வந்து கரண்டியில் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடணும். ப்ரெஸ் பண்ணி விடும்பொழுது தான் நமக்கு உள்ளுக்குள்ளார நல்லா வேகும். அதே போல் ரொம்ப மொறுமொறுப்பாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ நமக்கு பூந்தி வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம டக்குன்னு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வைக்கலைன்னா அப்புறம் ரொம்ப மொறுமொறுப்பாகி அப்புறம் நமக்கு கார பூந்தி மாதிரி ஆயிரும். இது ரொம்பவும் வந்து மொறுமொறுன்னு ஆகக்கூடாது. அதே போல் வேகாமலும் எடுத்துடாதீங்க. இதே மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டு பொரித்து எடுத்துருங்க எல்லாத்தையுமே. இதே மாதிரி பாருங்கள், லட்டு செய்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்பவே ஈஸி தான். ஒரு மந்த்லி ஒன் டைம் கூட நீங்கள் உங்கள் பசங்களுக்கு உங்கள் கையால் நீங்கள் செஞ்சு கொடுங்க. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குற மாதிரி வரவே வராது. எந்த ஸ்நாக்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் வேலை ரிஸ்க்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் நம்ம பசங்களோட வந்து ஹெல்த்து தான் பாதிக்கும். நம்ம வேலையெல்லாம் ரிஸ்க்காக பார்க்காம நம்மளால் முடிஞ்சது எதுவோ அதை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ரொம்பவே சிம்பிளாக டேஸ்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கும் ஹாப்பியாகவும் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் எந்த ஸ்நாக்ஸாக இருந்தாலும் நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுக்க பாருங்கள். மேக்ஸிமம் நம்மளுடைய சேனலில் நிறைய ரெசிபி ஸ்நாக்ஸு எல்லாமே ரொம்ப சிம்பிளாக வந்து செய்கிற மாதிரி இருக்குது. சேனல் பேஜில் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு பாகில் எல்லாத்தையுமே இதே மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நமக்கு வந்து சரியாயிரும். இதை நம்ம மறுபடியும் மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் போட்டு நம்ம சுற்ற போகிறோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பல்ஸ் மோடில் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் இதில் முந்திரி திராட்சை வேணும்னாலும் போட்டுக்கோங்க. எங்கள் பசங்களுக்கு திராட்சை பிடிக்காது, அதனால் நான் போடலை. அதே போல் ஏலக்காய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா வந்து ஃப்ளேவராக இருக்கும். கற்கண்டு இருந்துச்சுன்னா கற்கண்டு போட்டுக்கோங்க. கற்கண்டு வந்து நான் போடலை. அது லட்டு சாப்பிடும்பொழுது டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கடுக்கடுன்னு இருக்கும். ஒரு சிலருக்கு கற்கண்டு பிடிச்சிச்சின்னா நீங்கள் கற்கண்டு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக மிக்சியில் பல்ஸ் மோடில் சுற்றுங்க. ரொம்பவே சுற்றி விட்றாதீங்க, அப்புறம் மாவு மாதிரி ஆயிரும். பல்ஸ் மோடில் சுற்றி நம்ம நல்லா வந்து உருண்டை பிடிச்சோம்னா சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ரோல் பண்ணுங்கள். சூப்பராக வந்துடும் பாருங்கள். இது நாங்கள் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பராக வந்துச்சு லட்டு. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. வீட்டில் கடலை மாவு இருந்துச்சுனாலே போதும். எனக்கு வந்து இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஆச்சு. நம்ம ஒரு மணி நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னாலே சூப்பராக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அளவுக்கு வந்து லட்டு வருது. நம்ம சைஸு வந்து நம்ம லட்டு பிடிக்கிற சைஸை பொறுத்து. அதே போல் இதை ஒரு பத்து நாள் அளவுக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம் தாராளமாக. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை, வெளியிலே வச்சா ஒரு பத்து நாள் வரைக்கும் கெடவே கெடாது. நீங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட தப்பே வராது. பிகினர்ஸ்க்கு கூட சூப்பராக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.